அவங்களால வந்து நாட்டை பாதுகாப்பா வச்சுக்க முடியல அப்படிங்கிறது தான் உலக அரங்கத்துக்கு வந்து இந்தியா வந்து வெளிக்காட்டுற சம்பவம் நம்ம பார்க்குறோம்.
அமித்ஷாவும் மோடியும் இருக்க அவையில் இருந்திருந்தால் யாரும் உள்ள நுழைஞ்சிருக்கு, இந்த சம்பவம் நடந்திருக்கும்னு நான் நினைக்கல.
சமீபத்தில் வந்து நாடாளுமன்றத்தை வந்து இந்த கலர் பொடியெல்லாம் தூவி வந்து ஒரு விவாதம், ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது இல்லையா? இப்போ அதே இடத்துல வந்து ஒருவேளை இஸ்லாமியர்கள் யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த கண்ணோட்டம் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். அதாவது தீவிரவாதிகள் உள்ளே வந்துட்டாங்க, நாடாளுமன்றம் தாக்கப்பட்டது, இன்னும் ஐந்து தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டனர், இந்த இயக்கத்தை சேர்ந்து இவங்களே புது புது இயக்கத்தெல்லாம் சொல்லி பண்ணியிருப்பாங்க. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது வந்து கலர்பொடி தூக்கணும், அந்த தூக்குனவங்களோட நோக்கம் தெரியாது. அவங்க வந்து நாட்டில் சர்வாதிகாரம் பரவுறதை சுட்டி காட்டுறதுக்காக அந்த கொடியை தூவியிருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகள் அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இதில் பாதுகாப்பு குறைபாடு இருக்குது இந்த கட்டப்பட்ட பில்டிங்கில் அப்படின்ட்டு. அந்த பில்டிங்கே கிட்டத்தட்ட ஒரு ஜனநாயகத்தின் சவக்குழி மாதிரி தான், ஒரு பாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, மோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு காங்கிரஸை வீழ்த்துவதற்கான ரொம்ப தெளிவான திட்டங்களை உருவாக்கி இந்தியா முழுக்க மிக பிரம்மாண்டமான போராட்டங்களை போலியாக முன்னெடுத்தார். ஆனால் இன்னைக்கு இங்கே எதிர்கட்சிகளை பார்த்தோம்னா காந்தி சிலைக்குகளை உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு காமெடி வந்து வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் எதில் கான்சென்ட்ரேட் பண்ணணுமோ, மோடியை வீழ்த்தணும்னா மோடியை விட அதிகமாக நாம் உழைக்கணும், பிஜேபியை வீழ்த்தணும்னா பிஜேபியை விட நம்ம கட்டமைப்பை வலுப்படுத்தணும், மோடியை விட அதிகமாக உழைச்சா மட்டும்தான் மோடியை வீழ்த்த முடியுங்கிறது தான் அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள்ல, ஏன்னா இதெல்லாமே டைவெர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நினைக்கிறேன். ஏன்னா இதை விட மிக பிரம்மாண்டமான வன்முறைகள் வெளியே நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல.
ஏன்னா இப்போ உலக அரங்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மோடி வரும்போது இன்னும் கூட வந்து வடநாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொன்னா இந்தியா அவர் தான் காப்பாற்றுறாரு. இன்னும் நம்ம நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசும்போது என்ன சொல்றோம்னா, எங்க நம்ம நாட்டை வந்து மோடி தான் காப்பாற்றுறாரு, பாகிஸ்தான் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு, சீனா கிட்ட இருந்து காப்பாத்துறாரு. ஒரு கட்டமைப்பை வந்து கட்டமைப்பு வந்து மோடி தான் வந்து காப்பாத்துற ஒரு உளவியலான ஒரு போக்கு வந்து இருக்கு.
அவருக்கு முன்னால் விஜயகாந்தே பண்ணியிருக்காரு.
அப்போ இந்த சூழலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, உலக அரங்குல நாடாளுமன்றங்கிறது ஒரு நாட்டினோட இறையாண்மை. அப்போ ரெண்டு பேரும் மூணு பேரும் உள்ள புகுந்து ஒரு கலர்பொடி தூர அளவுக்கு இருக்கு அப்படின்னா, அப்போ அந்த பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு, அப்போ யார் வேணாலும் உள்ள வந்து எந்த தாக்குதலும் நடத்தலாங்கிற ஒரு குறியீடு வந்து காட்டுது.
ம்.
இது வந்து ஒரு ஆங்கில பத்திரிகை ஒரு வந்த கட்டுரை. அப்போ இந்திய நாடாளுமன்றம் இவ்வளவு வீக்கானது தானா அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து போட்டாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஆறு மாசம் முன்னாடி உலகத்திலேயே வந்து சைபர் செக்யூரிட்டி, சைபர் ஹேக்கிங் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த ஹேக்கிங் வந்து அதிகமா ஈஸியா அட்டாக் பண்ற நாடுகள் நம்பர் ஒன் இந்தியான்னு சொல்லி ஒரு ஒரு செய்தி வந்தது.
ம்.
அப்ப என்ன, வெளியில வந்து நம்ம வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட், நாம தான் வந்து ராணுவத்துக்கு அதிகமா செலவு பண்றோம், காஷ்மீரை பாதுகாக்கிறோம், பாகிஸ்தானை எதிர்க்கிறோம், சீனாவை எதிர்க்கிறோம்னு சொல்லி பட்ஜெட்ல நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான பட்ஜெட் வந்து ராணுவத்தை தான் ஒதுக்குறாங்க. இவ்வளவு பட்ஜெட் அதிகமா ஒதுக்கி செலுத்த உள்ள அந்த நாட்டுல ராணுவத்துக்கு ஒதுக்கப்பட்ட நாட்டுல ஒரு நாடாளுமன்றத்தில் சாதாரண நபர்கள் வந்து கலர் பொடி தூவ முடியுது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரவாத செயல்களையும்
இல்ல, கலர் பொடியெல்லாம் அது இல்ல. கலர் பொடின்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல ஏதோ ஒண்ணு.
இல்ல, கலர் பொடிங்கிறது கைக்குண்டு மாதிரி ஒரு வன்முறை அது. அதை இவங்க
வந்து
ஆமா.
மீடியா பாஜக காரர் பாஜக ஊதுகுழலா இருக்கிறவங்க அது ஏதோ கோலமாவு கலர் பொடி தூக்கிட்டாங்க, ஹோலி கொண்டாண்டான்றாங்க கொஞ்ச நாள்ல அதை.
ஆ
ம்
ம்
அது அப்ப இது வந்து ஒரு நாட்டுக்கே வந்து ஒரு அவமானகரமான ஒரு செய்தி தான் பார்க்க முடியுது.
பிஜேபியே கூட செய்திருக்கலாம்.
இல்ல பிஜேபி அதை செய்திருக்க ஒருவேளை ஆமா வாய்ப்பு குறைவு.
அது அது வாய்ப்பு குறைவா இல்லைங்க.
ஏன்னா அது உலக இந்தியாவுக்கு அசிங்கம் அது.
அந்த அந்த சம்பவம் நடந்தப்போ அமித்ஷாவோ மோடியோ இல்லை. அமித்ஷாவும் மோடியும் இருக்க அவையில் இருந்திருந்தால் யாரும் உள்ள நுழைஞ்சிருக்கு, இந்த சம்பவம் நடந்திருக்கும்னு நான் நினைக்கல. ஸோ பலமா இருந்திருக்கும்.
பாதுகாப்பு இன்னும் பலமா இருந்திருக்கும். ஆனா ஆனா அன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி அன்னைக்கு ராகுல் காந்தி இருந்திருக்காரு.
யாரை பாதுகாக்கணும், அன்னைக்கு ராகுல் காந்தி இருந்திருக்கார். ஸோ யாரை பாதுகாக்கணும் யாரை பாதுகாக்க கூடாது அப்படின்றதுல ஒன்றிய அரசு ரொம்ப தெளிவா இருக்காங்க. நிறைய பேர் இந்தியாவில் கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்களோட கரங்கள் எந்த அளவுக்கு வலுவா இருக்குன்னா, கனடாவில் போய் சில மர்டர்லாம் பண்றாங்க, அமெரிக்காவில் போய் சில விஷயங்கள்ல
ம்
உளவுத்துறைகள் வந்து பண்றது
பண்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு வலுவான வலுவான நிலையில இருக்கவங்க உள்நாட்டுல வந்து இப்படி பாதுகாப்பு குறைபாடா இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கல. யாரை பாதுகாக்க வேண்டும், என்ன காரணத்துக்காக பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற தெளிவு வந்து மோடி அமித்ஷாவுக்கு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல அந்த இமேஜ் வந்து அவங்களுக்கு உடையுதுல.
இது
இப்போ நீங்க வெளிப்புறத்துல வந்து ஏன் இப்போ நூத்தி நாற்பத்தோரு எம்பிக்கள் வந்து ஏன் சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க அப்படின்னா அதை பேசும்பொழுது அவ்வளவு உக்கிரமா வந்து ஸ்டாப் பண்றாங்க பார்த்தீங்களா?
ஆமா
அப்ப ஈகோ வந்து உண்மையிலே கிளாஷ் ஆகும்.
ஆமா ஆமா.
அப்
மொ- முத நாள் எம் எம் அப்துல்லா பெரியார் மேற்கோளை காமிச்சிட்டாருன்னு உண்மையான தேசப்பற்றாளர் மாதிரி சபாநாயகர்ல இருந்து உட்பட பாஜக எல்லாம் பொங்குனாங்க.
ஆமா.
ஆமா,
மறுநாள் இவங்க பாதுகாப்பு காஷ்மீரை வந்து நாங்க இப்பதான் இப்பதான் பாதுகாக்கிறோம், முன்னூத்தி அறுபது நீக்கிறதுக்கு பிற்பாடு நாங்க தான் பாதுகாக்கிறோம்னு சொல்லி வாய் ஓயறதுக்கு முன்னால நீ எல்லையை பாதுகாக்கிறதுக்கிட்ட நாடாளுமன்றத்திலே ஒரு கைகுண்டு மாதிரி புகையை போட்டு வீசி இருக்கிறாங்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய அவமானம் தானே.
ஆ. இது ஹோம் மினிஸ்டர் வந்து கண்டிப்பா பதில் சொன்னதான் நம்ம எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் பேசும்போது தான் இது வந்து சஸ்பெண்ட் அளவுக்கு போறாங்க அப்படின்னா இது வந்து அவங்கள மீறி செயல், அவங்களால வந்து நாட்டை பாதுகாப்பா வச்சிக்க முடியல அப்படிங்கிறது தான் உலக அரங்கத்துக்கு வந்து இந்தியா வந்து வெளிக்காட்டுற சம்பவம் நம்ம பார்க்குறோம் நம்ம.
நிச்சயமா.